இப்போ நான் வந்து பேரிக்காய் பொரியல் தான் பண்ணுறேன். ஏன்டா அந்த பேரிக்காய் வந்து புளிக்குது, கசக்குது, இனிக்குது எல்லாம் இருக்கிறனால இதில் கொஞ்சம் லைட்டாக மிளகா பொடி, மஞ்சள் பொ மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, சீரகம் லைட்டாக அப்படி போட்டு ஒரு கிண்டு கிண்டுறேன். உப்பு எல்லாம் போட்டாச்சு. ஒரு வெங்காயம் கொஞ்சோண்டு, ஒரு ரெண்டு மூ பூடு, பச்சை மிளகா ஒரு நாலு போட்டிருக்கேன். போட்டு இந்த பேரிக்காய் சரிங்களா, பேரிக்காய் வந்து கொஞ்சம் இனிச்சு கிடக்கும், கொஞ்சம் லைட்டாக தோத்த தோ தோக்குற மாதிரி இருக்குது. அதனால் அதை ஒரு பொரியலாக்கி ஒரு பொரியல் மாதிரி ஒரு கிண்டு கிண்டி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. பார்த்தீங்களா? ஏண்டா நம்ம இந்த குழம்புல இந்த புளி குழம்பு ஏதாச்சும் ஒரு மீன் குழம்போ ம மட்டன் கிட்டன்னு வைக்கிறப்போ ஒரு கருப்பட்டி கிருப்பட்டியை உள்ளே போட்டு குழ புளி குழம்பு வைக்கிறப்ப கொஞ்சம் வெல்லங்களை போடுவாங்க. அது மாதிரி இது ஒரு பல மூணு தன்மை இருக்கிறனால இந்த காய்க்கு இதை ஒரு பொரியல் மாதிரி செஞ்சு ஒரு வேளையில் சாப்பிட்டு பார்ப்போம். மதியான டையங்களில் நம்மளும் ஒரு பொரியல் வச்ச மாதிரி இருக்கும். இந்த பேரிக்காவுடைய ஏன்டா சும்மா கடிச்சு சாப்பிட்டாலும் அது கசந்து கிடக்கிற மாதிரி இருக்குது. இப்படி வச்சு இதை சாப்பிட்டு பார்த்து உச்சி வெயில் பிடுங்குது. சோ இப்படியே சோ சோறு ஆகிட்டுருக்கு மதியானத்துக்கு மட்டும். அதே மதியானத்துக்கு மட்டும் ஒரு கூட்டு. அந்த இனிப்பு, கசப்பு, தோப்பு, இந்த சும்மா சாப்பிட்டாலும் ஒரு மாதிரியாக இருக்குது. சரி, ஒரு பொரி உருளைக்கிழங்கு பொரிச்சது மாதிரி பொரிச்சு அது சாப்பிட்டு பார்ப்போம், அது என்ன டேஸ்ட்டில் கிடைக்குதுன்னு. பெரும்பாலும் இந்த பேரிக்காயில் மொத மொதல் பொரிச்சது நானாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் பேரிக்காயை வச்சு ஒரு பொரியல் பண்ண முடியுமா?
அப்படின்னு பார்க்கணும். இது ஒன்றும் பே பேரிக்காய் ரொம்ப வேகண்டு அவசியம் இல்லை. நமக்கு அந்த வெங்காயம், தக்காளி, அந்த பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கி வந்த மணிக்கு நல்லா அதை சாப்பிட்ட மணிக்கு இந்த இதனுடைய எல்லா அந்த ரசாயனமும் பேரிக்காயிலோட தன்மை பூரா கீழே கொஞ்சம் கலந்துருச்சுண்டா அந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ம் நல்லா நெருப்பை கம்மியாக வச்சு அந்த பேரிக்காய் காய் இந்த தோல் சைடு இருக்குல்ல, அது நல்லா வேகிறதுக்காக வேண்டியதான். அது வெந்துருச்சுட்டா பா நல்லா நைஸாயிரும் சாப்பிட்றதுக்கு. நல்லா தாங்க இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் பேரிக்காய் தன்மையே மாறி போச்சு. பேரிக்காய் மாதிரி இல்லை, ஏதோ ஒரு சின்ன காய்கறியை பிடிச்சி கூட்டு வச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இருக்குது. ஆக மொத்தம் நமக்கு ஒரு கூட்டு தயாராகிடுச்சு சாப்பிட்றதுக்கு. நல்லா அந்த உருளைக்கிழங்கு எப்படி இருக்குது, அதே மாதிரி தாங்க இருக்குது. போட்ட அந்த ம அந்த மசாலுக்கும் இந்த குடி தண்ணி வந்து அடிக்கடி வந்து இங்கே நின்று போ தண்ணி நின்று போகுது கிச்சனில். அதனால தான் கொஞ்சம் வெள்ளனமே தண்ணி வர்றப்பயே செ இருக்குது செஞ்சு வச்சுக்கிறோம். கொஞ்சம் மல்லித்தழை இருந்தால் மேலே போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் தேங்காய் திருகி மேலே போட்டுக்கிட்டோம்னா தன்மையே மாறிடும், சுத்தமான ஒரு பொரியலாக மாறிடும். அது பேரிக்காண்டி யாரும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் வந்து கொஞ்சம் மல்லித்தழையை தூவி விட்டு இதுக்கு லாஸ்ட்டில் இறக்குறப்ப கொஞ்சம் தேங்காய் பூ போட்டோம்னா நம்மளாக சொல்லாத வரைக்கும் மற்றவங்க கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சிவன மாதிரி பொடிசு பொடிசாக பொடிசு பொடிசாக நறுக்கியிருக்கோம். அந்த இனிப்புக்கும் துவப்புக்கும் எல்லாத்துக்கும் அந்த தன்மையை பொ பொரியல் தன்மையாக மாறிடுது. இது ரொம்ப ஒரு ஒரு செலவும் கிடையாது.
நான் அப்பப்போ எடுத்து எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். ம் என்னடா அருமையாக இருக்குது. அந்த கொஞ்சம் கொஞ்சம் நாக்கில் லைட்டாக இனிப்பு தட்டுப்படுது. நம்ம அந்த காரம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கலாம். காய் சும்மா பேருக்கு லைட் ஒரு ஒரு கா காய் ஸ்பூனு தூவி விட்ருக்கேன்னா மசாலா சுவாசோட லைட்டாக இனிப்பு தட்டுப்படுது. அந்த கசப்புலாம் இல்லை. நல்லா இந்த நம்ம நம்ம தக்காளி சட்னி இதை போட்டது மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்குது.
हो गया। रेडी है, वो चावल बनाना बोला ना अभी।